இவ்ளோ நேரம் ஆகியும் போனவங்கள இன்னும் காணோம். கௌரிய வேற கூட்டிட்டு போயிருக்காங்க. நம்மள கண்டாலே பிடிக்காதவங்க கௌரிய எதுக்கு கூட்டிட்டு போனோம்? ஒன்னும் புரியலையே.
துர்கா, இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
கௌரி.
ம், கௌரிக்கு என்ன? அவ அத்தைங்க கூட தானே போயிருக்கா, அவ வந்துருவா.
இல்லக்கா, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏ காவேரி, இங்க பேயெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா வா.
ஐயோ
அத்தை, என்ன இவங்க இப்படி வராங்க?
ஐயோ
அப்பா, அக்கா, என்னால முடியலக்கா.
அத்தை, என்னாச்சு? ஐயோ அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி அலங்கோலமா அறக்க பறக்க வரீங்க?
இந்த கேள்வி இப்ப ரொம்ப முக்கியமா?
இல்ல அத்தை, பேய் அடிச்ச மாதிரி இப்படி தலை தெறிக்க வந்தீங்கல்ல, அதான் கேட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா கண்டிப்பா பேய அரைஞ்சிருக்கும்.
ஏய், இப்ப நான் உன்னை அறைய போறேன், பேசாம இருக்க மாட்டேன்.
அம்மா, கௌரி உங்க கூட தானே வந்தா?
அது உன் பிரச்சனை. நாங்க ரெண்டு பேரும் இங்க மூச்சு வாங்க வந்திருக்கோம், குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வர மாட்டேன்? பொறப்பு சரியா இருந்தா தானே வளர்ப்பும் சரியா இருக்கும்.
அம்மா, அப்பா,
பாத்து.
அக்கா, காலம் போன கடைசியில என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியது இருக்குக்கா.
ஆ, தோ வந்துட்டேன் அத்தை.
சத்யா, தண்ணி
ம், இந்தாங்க.
ஆ குடு.
ஏய் போதும் குடு, நீயே குடிச்சுக்கிட்டு இருக்க.
குடிச்சது போதும், குடு.
ம், ஆ, அத்தை, கௌரி.
அம்மா.